Group 4 new சிலபஸில் ஒரு டாபிக் முடியரசனை பற்றி இருக்குது. ஸோ அவரை பற்றி பார்ப்போம். இயற்பெயர் துரைராஜு. பெற்றோர் சுப்புராயலு, சீதாலட்சுமி. ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். காலம் 1920 முதல் 1998 வரை. இவர் பாரதிதாசனின் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். பறம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு எனும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப் பெற்றார். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். பூங்கொடி என்னும் காவியத்திற்காக 1966இல் தமிழ்நாடு அரசு வந்துட்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கு இவருக்கு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர். Thanks for வாட்சிங்.